ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன்னுடைய மனதில் உள்ள பாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு சற்று நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியதை நிச்சயமாக நான் தருவேன். நம்பிக்கை கொள். என் நாமத்தை சொல். ஓம் சரவணபவ என்று சொல். ஓம் முருகா சரணம் என்று சொல். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நான் சொல்வது இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலிக்கும். எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றே ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. இழந்தாலும் சரி பெற்றாலும் சரி எல்லாம் நான் கொடுத்தது என்று நினைத்து கவலைகளை மறந்து எதையும் கடந்து செல்ல பழகு. இனி நான் என்ன செய்ய போகிறேன்? எனக்கு மட்டும் ஏன் முருகா இந்த சோதனையும் இந்த வேதனையும்? நான் என்ன முருகா தவறிழைத்தேன் என்று அழுகிறாய், கத்தி குமிக்கிறாய், கலங்குகிறாய். கலங்காதே. ஒவ்வொரு உயிரும் அதற்குண்டான கர்ம பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது நியதி. நான் இருக்கிறேன் உனக்கு, நான் இருக்கிறேன் தங்கமே உனக்கு. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய், பெறுவாய். தைரியமாக செயல்படு. அதே நேரத்தில் நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கு துணையாக உன் திருச்செந்தூர் முருகன் நான் இருப்பேன். முடிந்தால் என்னை தரிசனம் செய்துவிட்டு செல். பக்கத்தில் எந்த ஆலயம் இருந்தாலும் என்னை தரிசனம் செய்து செல். உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் பல நிகழும். தீராத நோய்களும் தீரும். உன் கர்ம வினைகள் குறையும். உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் வரும். இது உன் முருகனின் அருள் வாக்கு. உனக்கு அடிக்கடி உன் மனதில் தோன்றும் கேள்வி, எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்குகின்றது, எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிகின்றதே.
நீ படும் கஷ்டமெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே என்று உனக்கு தெரியவில்லையா? புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ தங்கமே. நான் சொல்வதை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. ஒன்றே ஒன்று செய்துவிடு. தினமும் கந்த சஷ்டி கவசம் படித்துவிடு. ஒரே ஒரு முறை படித்துவிடு. அப்படி தினமும் கந்த சஷ்டி கவசம் நீ படித்து விட்டால் உன் வறுமை எல்லாம் ஓடிவிடும். நவக்கிரகங்களும் உனக்கு துணை இருப்பார்கள். வீட்டில் பீடை செய்வினை அடியோடு அழிந்துவிடும். மனம் மாறாதவர்கள் மனம் மாறி விடுவார்கள். லட்சுமி கடாட்சம், குழந்தை பாக்கியம், மன நிம்மதி ஏற்படும். இந்த கந்த சஷ்டி கவசம் படிக்கும் நபருக்கு புகழ் கூடும், மதிப்பு கூடும். நான் சொல்வதை நம்பு. நான் சொல்வதை நம்பணும். நீ நீ எடுக்கும் முடிவு சரியானதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் எடுத்த முடிவை நிச்சயமாக நான் சரியாக்குவேன். நான் சொன்னால் சொல்லபடி செய்வேன். நீ யார் என்பதை உன் செயல்தான் சொல்லி காண்பிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் கூனி குறுகி விடாதே. நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் தான். விடாமுயற்சி என்ற ஒற்றை நூல் சரியாக இருந்தால் வெற்றி என்னும் பட்டம் உன்வசமாகிவிடும். ஒன்று தெரியுமா? பல கனவுகளோடு வாழ நினைத்தவர்கள் வாழ்க்கை கடைசியில் ஒரு கனவாகவே கடந்து போகிறது. அனுபவம்தான் வாழ்க்கையை மெதுவாக மெதுவாக கற்றுக் கொடுக்கும். ஆம் தங்கமே, அனுபவம்தான் வாழ்க்கையை மெதுவாக மெதுவாக கற்றுக் கொடுக்கும். போராடி தோற்றுப்பார். ஜெயித்தவனும் நிச்சயமாக உன்னை மறக்கவே மாட்டான். அடுத்தவனுக்கு கிடைத்து விட்டதே என்று மனிதன் பொறாமைப்படாத ஒரே விஷயம் மரணம் மட்டும்தான். இது தெரியாமல் பலரும் இருக்கிறார்கள். போதும் போதும் என்றளவுக்கு நீயும் ஏராளமான ஏமாற்றத்தை சந்தித்து விட்டாய். ஆனால் என் பிள்ளையான நீ யாரிடமும் யோசித்து பேசணும். வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். யோசித்து யோசித்து பேசணும்.
முடிவே இல்லாத ஒரு வார்த்தை முயற்சி. அந்த முயற்சியை கூட்டிக்கோ. மனம் விட்டு பேசு. மனம் விட்டு பேசாதவரை எல்லாம் மனம் அழுத்தம் ஆகிவிடும். வாழ்க்கையில் எதுவுமே அவமானம் இல்லை, எல்லாம் ஒருவித அனுபவம்தான். பறக்க தயாராகு, நீ புறப்படு. பறக்க நீ தயாராகனால் தானாகவே முளைக்கும் சிறகுகள். பயப்படாதே, நான் இருக்கிறேன். பேச வேண்டிய இடத்தில் மட்டும் பேசு. அமைதியாக இருக்கும் இடத்தில் அமைதியாக இரு. பேசி பயனில்லாத போது அமைதியாக இருந்துவிடு, அதுதான் நல்லது. அதையும் மீறி பேசியே அர்த்தமில்லாத போது பிரிந்து விடு, நகன்று விடு. அந்த இடமே வேண்டாம், அந்த உறவே வேண்டாம், பிரிந்து விடு, சிறந்தது. ஏன்னா உன்னுடைய உணர்விற்கு மதிப்பில்லாத இடத்தில், மதிப்பே அளிக்காத இடத்தில் நீ அழுதால் என்ன, சிரித்தால் என்ன என்று கும்மாளம் போடுவார்கள். ஏமாற்றங்கள் பழகி போகிறதை தவிர எதுவும் மறந்து போவதில்லை. வென்றால் மகிழ்ச்சி என்று எடுத்துக்கோ. நீ வெற்றி பெற்றால் மகிழ்ச்சி, நீ தோல்வி பெற்றால் பயிற்சி. இதே நிலைமையில் செல், தொடரட்டும் உன் முயற்சி. அன்பை தேடு. இழந்தவன் தேடுவதும் இருப்பவன் தொலைப்பதும் அன்பு மட்டும்தான், அன்பு மட்டும்தான். பேச நேரம் இல்லை என்று நம்பாத வேண்டாம், நம்பக்கூடாது. ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தந்துவிடும். ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தை நிச்சயமாக ஒரு அவமானம் தரும். வாழ்க்கை எத்தனை முறை உதைத்தாலும் மீண்டு வர முடியும். தன்னம்பிக்கை உன் மந்திரமாக இருந்தால். நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி தன் மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனமாக இருக்கணும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. ஓம் முருகா போற்றி போற்றி.